மக்களை, இனி கிரிக்கெட்டுக்கு கொஞ்ச நாட்களுக்கு பஞ்சம் இருக்காது. ஆசிய கோப்பைகள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எட்டு அணிகள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் நேற்று முதல் மேட்ச் நடந்தது. ஆப்கானிஸ்தானுக்கும் ஹாங்காங்க்கும் முதல் மேட்ச் நடந்தது. இதில் டாஸ் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்க. குர்பாஸ் ஓப்பனிங்லேயே அவுட் ஆனாலும் செடுல்லா அட்டைல் அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சாருங்க. அதிகபட்சமாக அட்டைல் எழுபத்தி மூணு ரன்னும் உமர் ஜாய் அதிரடியாக விளையாண்டு இருபத்தோரு பாலுக்கு ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாரு. ஹாங்காங்கில் ஆயுஷ் சுக்லா ஷா அதிகபட்சமாக ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இருபது ஓவருக்கு ஆப்கானிஸ்தான் நூற்றி எண்பத்தெட்டு ரன்னுங்க. நூற்றி எண்பத்தொம்பது ரன் அடிச்ச வெற்றி அப்படிங்கிற இலக்கோட களமிறங்கினாங்க ஹாங்காங். ஆனால் ஆப்கானிஸ்தானோட பவுலிங் யூனிட்டை அவங்களால தாக்கு பிடிக்க முடியலங்க. தொடர்ச்சியாக பல விக்கெட்டுகள் போயிட்டே இருந்தது. அவங்க டீமில் அதிகபட்சமாக பாபர் ஹயாத் முப்பத்தொம்பது ரன் அடிச்சிருந்தாரு. மற்றவங்க எல்லாருமே சொற்ப ரன்கள்ங்க. ஃபரூக்கி, குல்புதீன் நைபு தலா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இருபது ஓவரில் ஹாங்காங்னால வெறும் தொண்ணூற்றி நாலு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சதுங்க. கண்டிப்பாக இந்த சீசனில் ஆப்கானிஸ்தானோட தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அவங்கள இந்தியா குறைச்சி எடை போடவே முடியாது. ஏன் பார்க்கும்போது இந்த வருஷம் ஆசிய கோப்பை அவங்க அடிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நேற்று நடந்த மேட்ச்ல man of the match Umar Zai கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற மக்களை, கண்டினியூஸாக ஆசிய கோப்பை பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆசிய கோப்பையை ஆப்கானிஸ்தான் அடிக்க வாய்ப்புகள் இருக்கா, உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.